சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க ரூபாய் 93.41 கோடி நிதி ஒதுக்கீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க ரூபாய் 93.41 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து தொடக்க கல்வித்துறை இயக்குனர் நரேஷ் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கை விவரத்தில், அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நேரடி நியமனம், பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை தகுதியான நபர்களை கொண்டு தற்காலிக அடிப்படையில் நிரப்ப அனுமதி வழங்கப்பட்டது. அந்த வகையில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக நியமிக்கப்பட உள்ள இடைநிலை ஆசிரியருக்கு ரூபாய் 12,000, பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு ரூபாய் 15,000 மதிப்பூதியம் நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி 2024 முதல் 2025ஆம் கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் கடந்த மார்ச் வரை மதிப்பூதியம் பெறும் வகையில் நிதி ஒதுக்கப்பட்டது. அதேபோல் 2025 முதல் 2026ஆம் கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் வழங்கும் வகையில் ரூபாய் 93.41 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் மாத மதிப்பூதியம் வழங்க நிதி ஒதுக்கிடுமாறு பல்வேறு மாவட்ட கல்வி அலுவலர்களிடம் இருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டன. இதையடுத்து கடந்த ஏப்ரல் முதல் ஜூலை வரை, அதாவது மே தவிர்த்து 3 மாதங்கள் தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்காக ரூபாய் 27.20 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தற்போது மாவட்டங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் மதிப்பூதிய தொகையை தொடர்புடைய மாவட்ட கல்வி அலுவலர்கள் தங்களின் ஆளுகைக்கு உட்பட்ட வட்டார கல்வி அலுவலர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.